இன்றைய முக்கிய செய்திகள். மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தொகுதி மத்தூர் ஒன்றியம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலைவர் விஜயின் ஆணைக்கு இணங்க பொதுச் செயலாளர் புஸ்லி என் ஆனந்த் எக்ஸ்-எம்எல்ஏ அவர்களின் உத்தரவின் பேரிலும் மாவட்ட இளைஞரணி தலைவர் இளையப்பன் மற்றும் சத்தியசீலன் சங்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மத்தூர் ஒன்றிய இளைஞரணி தலைமை சார்பாக ஒன்றிய தலைவர் எம் சக்தி அவர்களின் தலைமையில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு 500 பேருக்கு அன்னதானம் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அருள்குமார், பிரேம்குமார், மின்னல் சதீஷ், கதிரவன், ஓம் சக்தி, திருப்பதி, இளவரசன், சூர்யா, விக்னேஷ், கபிலன், கார்த்திக், செல்வம், பிரபு, விநாயக் ரவி, சாரதி, சத்திய நாராயணன், அருள்குமார், கதிரவன், கண்ணன்டள்ளி சந்திரன் மற்றும் சக்தி நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.